திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் நேற்று காலை முதல் சர்வ சிக்ஷா அபியான் நிதியையும் ஆர்டிஐ நிதியையும் உடனடியாக தமிழக அரசுக்கு வழங்க வேண்டும் என்று காலவரையற்ற உண்ணாவிரதம் மேற்கொண்டார். திடீரென்று இன்று மாலை உடல்நலை குறைவு ஏற்பட்டு உடனடியாக திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்சமயம் உடல்நிலை சீராக இருக்கின்றது. தொடர்ந்து அவர் தன் உண்ணாவிரதத்தை கொண்ட கொள்கைக்காக மேற்கொண்டிருக்கின்றார். மருத்துவர்கள் ஆலோசனையின்படியும் அறிவுறுத்தலின்படியும் இன்று இரவு அவர் மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்று அறிவித்துள்ளார்கள். ஆகவே அவர் மருத்துவமனையில் இருந்தாலும் உண்ணாவிரதம் தொடர்கிறது என்பதை தெரிவித்துள்ளார். நன்றி.
வேணாம் வேணாம். சரிங்க சார், சரிங்க சரிங்க சார், சரிங்க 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 சார், சரிங்க. நார்மல் செக்கப் நார்மலா சார்?
திருமணம் திருமணம்னா அவள்தான் காவல்.
வண்டி ஆம்புலன்ஸ் போகிறது வழி இல்லையா? வண்டி கொஞ்சம் ஓரமாக.